அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் புதன்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை ராகுகாலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை இன்று பூசம் மற்றும் ஆயுள்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கன்னியா லக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் பனிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க அதோடு உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு விரிவான பலன்கள் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் தீரும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நடப்பவை அனைத்தும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் இன்று சௌகரியங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை பயன்படுத்தலாம் பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் உங்களது பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான உறவு மேற்கொள்வீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே திருப்தியான நிலை காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதியை மேம்படுத்துவீர்கள் அதனை உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள் புதிய முதலீட்டு முடிவுகளை எடுக்க நல்ல வாய்ப்பு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது மிகவும் நல்லது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் இது திருப்தியை ஏற்படுத்தும் உற்சாகமான வாய்ப்புகள் ஆர்வத்தை மேம்படுத்தும் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள் உங்களது செயல்திறனுக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அபரிமிதமானதாக இருக்கும் நிதி வளர்ச்சி உற்சாகம் அளிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள் மிதுனும் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது பாதையில் தடைகள் காணப்படலாம் மகிழ்ச்சி நிலவ எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இன்று எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படும் இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக காணப்படும் பணிகளை மகிழ்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும் சில தடைகள் வந்தாலும் தகத்தெறிந்து பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை எளிதில் உணர்ச்சி வசப்பட்ட வாய்ப்பு காணப்படலாம் இன்று உணர்வை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு இன்று நீங்கள் அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம் எனவே முக்கியமான நிதி திட்டங்களை தவிர்க்க வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நெருங்கிய நண்பர் ஒருவருடைய உடல் நலத்திற்காக செலவு செய்வீர்கள் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்களுக்கான சாதகமற்ற நாளாக இருக்கும் நீங்கள் உங்களை உற்சாகமாக வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் உங்களை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சி உர செய்ய வேண்டும் சூழ்நிலையை அனுசரித்து போவதன் மூலமாக லேசான உணர்வு காணப்படலாம் பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக நன்மை காணலாம் பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக திருப்தியான நிலை காண்பது சற்றே கடினமானதாக இருக்கும் மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் காணப்படலாம் பணிகள் அதிகமாக காணப்படலாம் ஓய்விற்கு நேரம் இருக்காது குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் எதிர்மறை எண்ணம் காணப்படலாம் இது உங்களது துணையுடனான உறவை பாதிக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக இருக்கும் நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது இது உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது பணத்தை கவனமாக கையாள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயினுடன் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய பதட்டமான சூழ்நிலையை நீங்கள் பொறுமையுடன் கையாள வேண்டும் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம் உங்களது நலனில் அதிக கவனம் எடுக்க வேண்டும் இறை வழிபாடு அதற்கு உதவும் பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது உங்களுடைய நேர்மறை மற்றும் மேலதிகாரிகள் சந்தேகிக்கப்படுவ சந்தேகிக்கப்பட வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது அகந்தை போக்கு காணப்படலாம் சிறு சிறு சண்டை பிரச்சனைகள் காணப்படலாம் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கையாளும் போது கவனம் தேவை கவனக்குறைவு காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற மன கவலைகள் காரணமாக இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது நம்பிக்கை அதிகமாக காணப்படும் நாளாக அமைகிறது உங்களது இலக்கை வெற்றிகரமாக அடைவீர்கள் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பலன்கள் கிடைக்கும் பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும் கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள் இன்று உங்களிடம் நிறைந்து காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள் துலாம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் செயல்பட வேண்டும் விரைவான அணுகுமுறையை தவிர்ப்பது நல்லது வளர்ச்சியை நோக்கி உங்களது இலக்குகளை அமைத்துக் கொள்ள யுக்தியை மேற்கொள்வது அவசியம் பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாகவும் சவால்கள் நிறைந்ததாகவும் காணப்படும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின்மை காரணமாக சில சமயங்களில் உணர்ச்சி வசப்படுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள் இது சிறந்தது கிடையாது நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் இல்லையெனில் ஏமாற்றம் காணப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக இருக்காது தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம் ஆற்றல் குறைந்து காணப்படுவதால் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பதட்டம் காணப்படும் நாளாக அமைகிறது சில சமயங்களில் இன்று அசௌகரியமாக காணப்படுவீர்கள் இன்று அமைதியின்மை உணர்வை தவிர்ப்பது அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது பணிகளை கூடுதல் கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் மென்மையாகவும் அன்பாகவும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இயலாது என்றாலும் இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம் பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை வழியால் அவதிப்பட நேரிடலாம் உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக நிவாரணம் பெற முடியும் தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு கிடைக்கும் உங்களது இலக்குகளை முயற்சியின்றி அடைவீர்கள் வெற்றி பெறுவதற்கு தேவையான உறுதியும் ஆற்றலும் காணப்படும் பணியை பொறுத்தவரை பணியில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள் குறைந்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள் உங்களது திறமையை நிரூபிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சீரான உறவை பராமரிப்பீர்கள் இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் உங்களது சேமிப்பு நிலை உயரும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும் மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கும் நீங்கள் உறுதியுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள் புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள் உற்சாகத்துடன் பணிகளை மேற்கொள்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான உறவு மேற்கொள்ள மேற்கொள்வீர்கள் இதன் மூலமாக துணை உங்களது உறவின் மதிப்பை உணர்த்து கொள்வார் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று போதிய பணம் காணப்படும் உங்களால் சேமிக்கவும் முடியும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய கூடுதல் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை உங்களை குழப்பக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது நெருங்கியவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை பணியை பொறுத்தவரை இன்று சிறு சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம் கவனத்தோடு மேற்கொள்வது நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதம் செய்வதற்கான வாய்ப்புள்ளது உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய நடத்தையை தவிர்ப்பது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது மன குழப்பங்களால் பாதிக்கப்படலாம் கவனமாக இருங்கள் ராசி நண்பர்களே மீனம் இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக அமைகிறது உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது எடுக்கக்கூடிய முடிவுகள் வளர்ச்சியை பெற்றுக்கொடுக்கும் பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வளர்ச்சி காண்பீர்கள் சக பணியாளர்களுடன் சிறந்த உறவை பராமரிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கையான வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் நல்ல உறவு பராமரிக்க வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பரவு காணப்படுகிறது பாதுகாப்புடன் இருக்க சரியான சேமிப்பு முறை மேற்கொள்ள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது நம்பிக்கையான உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறந்து விளங்கும் என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பில்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்